ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருவிழா வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. திருவிழா முடிஞ்சாலும் அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்டபப்படி எங்கள் ஊரில் நடக்கும். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பண்ணையிலேருந்து மண்டபப்படி வந்து பிடிப்பாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே.
வெள்ளமோத்தப்படியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இன்று முதல் நாள் மேற்கு பண்ணை மண்டபப்படியை முன்னிட்டு இன்னும் சற்று நேரத்தில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும் அதன் பிறகு மாபெரும் அன்னதானமும் நடைபெறுவதால் அது சமயம் ஊர் பொதுமக்களும்.
ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்க வந்து மண்டபப்படி பிடிப்பாங்க, மேற்கு பண்ண தெற்கு பண்ண அப்படின்ட்டு. ஸோ வந்து அவங்கவுங்க என்னென்ன சாப்பாடு போடுறாங்களோ அன்றைக்கிங்க வந்து செம்மையாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா புளிசாறு வந்து போடுறதுக்காக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக சாதம்லாம் வடித்து ஆற வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டு பக்கத்துலானே கோவில், பாப்பாவுக்கு சோறு ஊட்டிகிட்டு இருந்தேன். அப்படியே வந்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் வந்து கோலம் போட வந்தேன்.
எங்க ஊர்ல கோவில் திருவிழாவுக்கு கட் அவுட் வச்சுட்டாங்க பாருங்க. இதுல எங்க வினோத் இருக்கான், எங்க பரத் இருக்கான்லாம் கண்டுபிடிங்க. எங்க இருக்கான்?
திருச்சி மாவட்டம் மருங்காவூர் வட்டம் அம்மாபுரம் கிராமம் வெள்ளமோட்டப்படியில் அமைந்திருக்கும்.
மறந்துவனே இல்லையா?
மோஸ்ட்லி புளி சாதம் அப்படின்னா நமக்கு வந்து பிளேட்டில் வந்து தரமாட்டாங்க, அந்த பொட்டின மாதிரி கட்டி கட்டி கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் வந்து வீட்லேயே வச்சு போய் சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லார் வீட்லேயும் வந்து சாப்பாடு வீட்லேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்து புளிசோறு வாங்கிட்டு போய் அடுத்த நாள் காலைல வந்து வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ நாங்களும் வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு நல்லா ரெடியாகி கிளம்பிட்டு கோயிலுக்கு வருவோம். அண்ட் இன்னைக்கு சூப்பரான ஒரு விஷயம் நடந்துச்சு. அண்ட் சூப்பரான விஷயம்னு சொன்னேன்ல, அந்த விஷயம் இந்த விஷயம் தாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவளே பூ பிச்சு, ஆக்சுவலாக நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், அவங்க அப்பா வந்து பூ பிச்சு இந்த மாதிரி கோக்குற மாதிரி வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு அவளே பூ பிச்சு இந்த மாதிரி கோத்து, அம்மா நான் உனக்காக தான் கோத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. சொல்லுவாங்கல்ல, பொம்பளை பிள்ளை பெற்றது பிறவி பலனை அடைந்து விட்டேன் அப்படிம்பாங்கல்ல. ஸோ அது இன்றைக்கி தான் வந்து நான் யோசித்தேன், பரவாயில்லையே நம்ம பிள்ளை இந்த அளவுக்கு அறிவாக இருக்கா அப்படின்னு நினச்சேன் நான். அழகாக பூ பிச்சு அவளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவள் அழகாக, இப்போ அவளுக்கு வயசு எத்தனை அப்படின்னா 5 வயசு. 5 வயசு குழந்தை எந்த அளவுக்கு அழகாக கோக்குமோ அந்த அளவுக்கு அழகாக வந்து கோத்துருந்தா. ஸோ உங்கள் வீட்டு குழந்தைங்க இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி வேலையெல்லாம் வந்து இந்த வயசுலேயே பொம்பளை பிள்ளைங்களுக்கு வேலை வாங்குங்க. வேலை வாங்காமே வச்சிருந்தாலும் அதுங்க வந்து நமக்கு வந்து அடங்காதுங்க. ஸோ குட்டி குட்டி வேலையை வந்து இப்போயே பாப்பாக்களுக்கு செய்ய வந்து பழக்கிப்படுத்தணும். சீக்கிரம் கோயிலுக்கு போனால் கும்மி அடிப்பாங்க, அதை நல்லா சூப்பராக பார்க்கலாம்.
எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுற்று வட்டத்தில் எல்லா ஊருக்காரங்களும் வந்து, அதாவது ஓரளவுக்கு வந்து மைக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த ரீச் ஆகுதோ, அவங்க சொல்கிறது ரீச் ஆகுதோ, அந்த அளவுக்கு சுற்றி அந்த கோயில் திருவிழா இன்றைக்கி மண்டபப்படி அப்படின்னு யார் யாருக்கெல்லாம் தெரியுதோ அந்த ஊரில் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்துருவாங்க. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, வரவங்க ஒரு பொட்டணம் மட்டும் வாங்க, 2-3 பொட்டணம் வாங்கிட்டு போயிடுவாங்களா. ஸோ பேக்கில் வரவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து இருக்காது தான் ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். அண்ட் நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், எங்கள் ஊர் வந்து திருச்சி டு மதுரை அந்த வழியாக இருக்கக்கூடிய கருமலை வெள்ளக்கொளுத்துப்பட்டி அப்படின்னு நான் சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க, உங்கள் ஊர் என்ன ஊர், உங்கள் ஊர் என்ன ஊர், என்ன ஊர் சொல்லிட்டு. அதாவது வந்து திருச்சி எங்கள் ஊர், அவ்வளோதான். திருச்சி தான் எங்கள் ஊர். ஸோ திருச்சியில் வந்து துவரங்குறிச்சி பக்கத்தில், மணப்பாறை பக்கத்துலன்னு சொல்லலாம். ஸோ கன்விக்குட்டியை பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கான்னு. நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து மேட்சோ மேட்சாக வந்து போட்டு வந்தோம் ரெட் கலரில்.
எப்படி மேட்சா மேட்ச்.
இது போட்டுறாதக்கா.
<laughs>